வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy Sunday. என்ன ஸ்பெஷல் நீங்கள் உங்கள் வீட்டில்? சிக்கனா, மட்டனா, மீனா, ஏதோ ஒன்று இருக்கும். மனுஷங்க சந்தோஷமாக இருக்க நேரம் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ற நேரம் மட்டும்தான். ஆமாவா இல்லையா? பிடிச்சதை சாப்பிட்றப்ப அவங்களுக்கு சந்தோஷம் வந்துடும். இன்னொரு சந்தோஷம் எங்கடா இருக்குன்னா தூங்குறப்போ ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நிம்மதியாக தூங்கியிருந்தால் அப்பாடான்னு இருக்கும். நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த பெட்டு பற்றி நான் சொல்லியிருந்தேன். நேற்று நைட்டும் நான் கீழே தான் படுத்தேன். இப்போ கொஞ்சம் முதுகு வலி, இடுப்பு வலி கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் எங்கள் ஒய்ஃப் கீழே தரையில் படுக்க முடியல அவங்களால. பெட்டு வாங்கணும் பெட்டு வாங்கணும், ஸ்லீப்பர் பெட் இருக்குது, அப்புறம் வந்து எம்மா மேட்ரஸ் ஒரு பெட் இருக்குது. அது போய் பார்க்கணும் பார்க்குறேன் டைம் இல்லை. எங்கள் ஒய்ஃப் சொல்கிறாங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வாங்கலான்னு சொல்லிக்கிறாங்க. இல்லை அந்த வெயிட் பண்ணி வாங்குறதுக்குள்ளே முதுகு வலி ஜாஸ்தி அடிச்சுன்னு வச்சுங்க, டாக்டர்கிட்ட போய் காசு கொடுக்கறதுக்கு நம்ம பெட்டை வாங்கிக்கலாமே, இன்னும் போய் பார்த்துடலாம்னு சொல்லியிருக்கிறேன். இலவம் பஞ்சு பெட் நல்லா இருக்குமா தெரில. நம்ம பிரதர் ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தார். ஆனால் இங்கே கேளம்பாக்கத்தில் வந்து இலவம் பஞ்சு பெட்டு பண்ணுறாங்க, இலவம் பஞ்சுலேயே பெட் பெட்டு பண்ணுறாங்க, பதினெட்டாயிரரூவா வாங்குது. அது வாங்கிக்கோங்க, ஒரு நல்லாயிருக்கும், லைஃப் லாங் வரும். சரி ஓகே. அது இலவம் பஞ்சு பற்றி தண்ணி இழுக்கும்ல, அது தண்ணி அப்படியே பொத்த பொத்தன்னு இழுத்துடும் இல்லையா? சரி அதனால் பார்க்குறேன். ஏன்னா பேரன் வந்து கட்டில் விளையாடுவான், ஒன்றுக்கு போவான், அப்படியே இன்னும் இல்லை உள்ளே இழுக்கும், அதான் பார்க்குறேன். இந்த எம்மா மேட்ரஸ் அது அப்புறம் அது ஸ்லிப்புன்னா அது மேலே பிளாஸ்டிக் கவர் இருக்கும், தண்ணி இழுக்காதுன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி டீட்டெயில் கரெக்டாக தெரியல எனக்கு. அந்த லைனில் இருக்கணும் தான் அதை பற்றி ஃபுல்லாக தெரியும். நம்மளுக்கு அதை பற்றி சுத்தமாக நாலேஜ் கிடையாது. இன்றைக்கினாச்சும் நான் போய் பார்ப்பேன். போய் பார்த்துட்டு நான் பெட் வாங்கணும்னு வீடியோ போடுறேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்கன்னா நீ பெட் வாங்கப்போ கண்டிப்பாக வீடியோ போடணுன்ட்டு. கண்டிப்பாக போடுவாங்க. மீன் கடை தக்காளி வெங்காயம் வீடியோ போடுறப்போ பெட்டு வீடியோ போட மாட்டேன்னா கண்டிப்பாக நான் போட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள், பெட்டு வந்து பெஸ்ட்டு பெட் எது சொல்லுங்கள். இலவம் பஞ்சு, அப்புறம் வந்து ஃபோமு, அப்புறம் வந்து வேறு என்ன சொன்னாங்க, தேங்காய் நார் அது, அப்புறம் எம்மா மேட்ரஸ், ஸ்லிப் எல்லாமே நிறைய இருக்குது. அதில் நல்ல சாய்ஸ் எதுன்னு நீங்களே சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வாங்குறேன். தெரில, கன்ஃபியூஸாக இருக்குது. இப்போது என்ன சொல்கிறது, உங்களுக்கே நீங்கள் பெட் வாங்கினா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இல்லாட்டி ரிலேஷன் கிட்டலாம் கேட்பீங்க இல்லையா?
ஒரு பத்து பேர்கிட்ட கேட்பீங்க, இருபது பேர், நூறு பேர்கிட்ட கேட்பீங்க. நான் வந்து கிட்டத்தட்ட நம்ம சப்ஸ்கிரைப் இத்தனை பேர் இருக்காங்க, லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க, கேட்குறேன் சொல்லுங்கள். ஓகே, கண்டிப்பாக வாங்கிடலாம். அதே கன்ஃபியூஸாக இருக்குது. வாங்கி இது வரைக்கும் இந்த கட்டில் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பெட்டு, எட்டு பெட்டா மேலேயே இருக்கும். நிறைய பெட்டு வாங்கி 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 ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் பள்ளமாயிடுது. ஒரே ஒரு பெருசாக ஏமாந்தேன். இந்த ரோட்டில் பெட்டு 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 பெட்டுன்னு எடுத்துன்னு போவாங்க இல்லையா, எடுத்துன்னு போனாங்க. அவர் பார்க்குறப்போ பழைய பெட்டு ஒன்று இருந்துச்சு. சரி இங்கே வாங்கிக்கலாம் சொல்லிட்டு ரோட்டில் போகிற அந்த வேனில் போட்டுன்னு போவாங்க. நிறுத்துப்பா சொல்லிட்டு கீழே போயிட்டு பெட்டை வாங்கிட்டேன். எவ்வளோ பண்ணால் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. நாங்கள் என்னப்பா இவ்வளோ விலை சொல்கிறிய? இல்லை ஏழாயிரத்தி ஐநூறுரூவா தான், உங்களுக்கோசம் ஏழாயிரரூவா தரேன்னாங்க. அவ்வளோதான், அத்தோடு நிறுத்திருந்தாங்க. அவர்கிட்ட என்னத்த பேரம் பேசுறதுன்ட்டு. அப்படி தூக்கணும், அப்படியே லைட் வெயிட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, கலர் கிலர்லாம் அட்டகாசமாக இருந்துச்சு. ஒரே ஆள் அப்படியே சல்லுன்னு தூக்கி வந்து போட்டு, ஆனால் அந்த பெட்டை தூக்கிறதுக்கு நான் கீழேருந்து அவங்க கூட ரெண்டு பேர் செம்ம வெயிட் அந்த பெட்டு, எது கிங் சைஸ் எத்தனை போய் கீழே போ, ஆஹா குயின் சைஸ் எத்தனை போய் கீழே அவர் எத்தனை போயிட்டாங்க. அந்த பெட்டு ஃப்ரீ, அவர் எத்தனை போன பெட்டு ஃப்ரீ. சரி எத்தனை போட்டேன். பார்க்குறது செம்மையாக இருந்துச்சு. எங்கள் ஒய்ஃப் தெரியாமல் நான் வாங்கிட்டேன். எங்கள் ஒய்ஃப் என்னை பாராட்டுவாங்க, சூப்பராக இருக்குது பெட்டு அப்படின்னு நினச்சாங்க. ஏ அவங்க அவங்க பார்த்தோன்னே சூப்பராக இருக்குது பெட்டு, செம்மையாக இருக்குங்க. சரி ஓகே, நைட்டு படுத்தோம். படுத்துட்டு எந்த இடத்துல நம்ம உட்காரணுமோ அந்த இடத்துல வணக்கம்பா, அந்த இடத்துல அப்படியே பள்ளமாகுது. பள்ளம் வந்து மறுபடியும் மேலே வரணும்ல, வரவில்ல. பள்ளம் ஆனது ஆனது தான். அப்படி பள்ளமாக இருபது நிமிஷம் கழிச்சு மேலே வரலாமா வேணாமான்னு இருக்குது. ஏன்னா முது வலி தாங்க முடியல. சத்தியமாக உண்மையாக சொல்ல போனால் படுத்துட்டு ஒன்றுக்கு வருதுன்னு வச்சுங்களேன், நவுந்து வரணும் இல்லையா, இந்த நவுந்து நவுந்து வரப்போ நவுறவங்கள அவ்வளோ பள்ளம், முது வலி தாங்கலை. ஒரு நாள் யூஸ் பண்ணோம், ரெண்டு நாள் யூஸ் பண்ணோம். அந்த பெட்டை அப்படியே தூக்கின்னு போயிட்டு ஒரு ஃப்ரெண்டு அவர் கொடுத்தாச்சு. காசு கீசு எதுவுமே வாங்கலை. அவர் ஊர் சைடில் இருக்கார், தரையில் போட்டு படுக்குது. எப்பா சாமி நீ ஊர் எத்தனை எங்கே திண்டிவனம் எத்தனை பாப்பா சொல்லிட்டு அவர் அடிக்கடி திண்டிவனம் போவார், இந்த காலாங்கடைலாம் எத்தனை. சரி போப்பான்னு அவர்கிட்ட கொடுத்தாச்சு. பெரிய அனுபவம். இந்த ரோட்டில் போகிற பிரெட் பெட்டை வாங்கவே கூடாது, வாங்கிடாதீங்க, தண்டம் காசு. நம்ம தூக்குறப்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ஆஹா இவ்வளோ பெரிய பெட்டு என்னடா லைட்டு. அப்புறம் நான் கொடுக்குறப்ப லைட்டாக கீறி பார்த்தேன், கீழே இந்த பிளேட் எடுத்து லைட்டாக கொடுக்க தானே போகிறேன் சொல்லி லைட்டாக ஓரத்தில் கீறி பார்த்தேன். இந்த வண்டி இருக்கு இல்லையா, டூ வீலர் சீட் போடுறப்போ மேலே மெலிசாக ஒரு பஞ்சு மாதிரி வைப்பாங்க, லேயர் மாதிரி. அது ஒரு லேயரு, கீழே ஒரு லேயர் வச்சுட்டு நடுவில் ஒரு லேயர் வச்சுட்டு மேலே தக்க சீட்டு, கீழே தக்க சீட்டு, பெரிய பெரிய தக்கை அழகாக வந்து ஒட்டி வச்சுருக்காங்க. இப்படி ஏமாந்துட்டேனே, மனசு கஷ்டமாயிடுச்சு. மறுபடியும் அந்த பெட்டுக்கு அந்த பக்கம் வருவாங்க பார்க்க, ஆனால் கிட்டத்தட்ட பார்க்கவே இல்லை. அப்புறம் அவரை வேறு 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 ஆள் தான் வராங்க. ஸோ ரோட்டில் போகிற பெட்டை வாங்காதீங்க, வாங்க வாங்காதீங்க. நான் ஏமாந்த மாதிரி நீங்களும் ஏமாந்துடாதீங்க. பெருசாக ஏமாந்துட்டேன், ஏழாயிரம்ன்றது ஏமாந்துட்டு அப்புறம் அந்த பக்கம் ஆளே காணும். நீங்களும் ஏமாந்துடாதீங்க. ஏன் கேட்குறீங்க? சரி கீழே போகலாம் வாங்க. ஓ நான் பட்டேன்,
Ka bavatu.
இல்லை இல்லை ஞாபகம் இல்லாமல் கை தொட்டேன். சரி இன்னொரு நீ கை தொட்டு ஓகேவா? இரு இரு இரு.
இவனும் ஆன் பண்ணுன்றான். இப்போ என்னாச்சா? சந்தோஷமா?
ஆ.
தெரியாதன நான் கை வச்சு ஆன் பண்ணிட்டேன். இன்னா பாபு காய் பாபுன்னு திட்டுவாங்க. சரி, தண்ணி வச்சுட்டு வந்துடுறேன். நான் வணக்கம் சொல்லிக்கோ.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா அப்பா அம்மா நாளைக்கு நீ நீக்கு இட்லி காப்பி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பூஞ்சி சேட்டை ஆப்பிள் மப்பழம் மாங்காய் மாங்காய் பழ பழம் அன்னாச்சி பழம் அன்னாச்சி பழம் கொத்தமல்லி வெண்டைக்காய் அவக்காய் மிளகு தக்காளி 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 கள்ளிப்பூ பொட்டோட்டோ பொடி முட்டை தோசை முட்டை முட்டை தோசை முட்டை மாங்காய் தேங்காய் தேங்காய் மாங்காய் தேங்காய்
ஓகேவா?
பொட்டேட்டோ பொடி முட்டை முட்டை தோசை முட்டை தோசை முட்டை தோசை தக்காளி பூ கடலைப்பூ கொத்தமல்லி மப்பழம் கொய்யாப்பழம் கொய்யாப்பழம் கொய்யாப்பழம். ஆ
நான் தர முடியல, அப்படியே மறைப்பான் பாருங்க. நேற்று ஒரு லெமன் ஜூஸ் ஒன்று சாப்பிட்டேன். ஐ மீன் இந்த ரோட்டில் வந்து ஒரு குடை மாதிரி வச்சுட்டு லெமன் சோடா சர்பத்தெல்லாம் விற்பாங்க இல்லையா? நேற்று ப்ரோக்ராம் போயிட்டு வரப்போ சரி சாப்பிட்டோன்னு ஆசைப்பட்டு சாப்பிட்டேன். தொண்டை கர கர கரகரன்னு வலிக்குது. அது வேறு ஜுரம் வர மாதிரி வேற இருக்குது. ஏலே என்னை பார்க்க விட மாட்டேங்கிறான் பாருங்க. ஆடா போடா. சரி நீ வணக்கம் சொல்லு, டைம் ஆகுது.
வணக்கம்.
ம் டேட் டேட் சொன்னியே.
டன்.
எப்படி தான் உனக்கு கோல்டு சாப்பிட்டு பிடிச்சி.
எட் எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்து நாலு ஞாயிறு.
ஆ ஆ ம்
நாயுடு.
கரெக்டாக சொன்னால் தப்பாக சொல்லிட்டேன் டேட். ஒரு வாட்டி தப்பாக சொல்ல ஞாபகம் இருக்கா? தப்பாக சொல்லிட்டு ஞாபகம் இருக்கா?
ஆ, தப்பு.
நானும் கவனிக்கல. இன்னைக்கு டேட் வந்து பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
எட்டு.
ஏங்க என் பேச்சை நம்பாதீங்க, தப்பு தான்.
பாபு தப்பு. எட்டு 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 பத்து
இது வரைக்கும் நான் தப்பாக சொல்லிக்கிறேன். பத்து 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 ஆ
எட்டு பத்துண்டு உண்டாய் எட்டு எட்டு பத்து நாலு நாலு
ஆ ஓகே, thank you. சரி, அப்புறம் பார்க்கலாம். சொல்லு, டைம் ஆகுது. சூரியே குளிக்கணும். ஆ, பாய் பாய்.
எட்டு எட்டு.
நீ ஆஃப் பண்ணு பார்க்கலாம்.
இந்தி கொல்லி இந்தி இட்டி.
ஆ சரி, பாய் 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 பாய்.
பாய்
இருங்க இருங்க இருங்க, நான் கோச்சி கோச்சிக்காதீங்க. இப்போ நான் மேலே பேசி வந்து கீழே வந்து சூரியகிட்ட கேமரா வச்சிடுறேன். சூரிய ரொம்ப நேரம் பேசின்னு இருக்கான். அது உங்களுக்கு போர் அடிக்குதா இல்லையா மட்டும் சொல்லுங்கள். ஏற்கனவே இல்லைன்னு சொல்லிட்டீங்க. சில பேர் கொஞ்சம் க இது லேகாக இருக்குண்ணா பார்க்க முடியலன்னு சொல்லிக்கிறாங்க. நான் பேசுகிற சூரிய பேச நான் நினைக்கிறேன். நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இப்போ தான் பேச கற்றுன்றான். இன்னும் கொஞ்ச நாள் வந்து நல்லா நல்லா பேசுவான் சூரி. ஓகேவா? சரி, பாய் சொல்லு. பாய். நல்லா பேசுவேன்னு சொல்லு.
பாய்.
நல்லா பேசுவேன். நல்லா
நாளைக்கு பேசு.
ஆ நல்லா இருக்கே பேசு. சரி, ஆஃப் பண்ணுறேன். பாய் சொல்லிட்டு பாய் சொல்லிட்டியா?
பாய்.
ஆ, நீ ஆஃப் பண்ண, கிட்ட வரலாம், தூரம் போயிடலாம். ஆ, அவ்வளோ சந்தோஷம்.